Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். தானம் தலை காக்கும் என்பர். அந்த தானம் செய்யும் பொருட்களின் பலனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பசுவுடன் கன்று தானம். தலை சிறந்த தானத்தில் கோதானம் ஒன்று. அப்பேற்பட்ட பசுவிற்கு நாம் என்ன கொடுத்தாலும் அந்த முக்கோடி தேவர்களுக்கு கொடுக்கும் பலன் கிடைக்கும். அந்த பசுவுடன் கன்றை தானம் செய்வதால் நம் ஏழேழு தலைமுறைகளின் சாபம் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கும், யமபயம் நீங்கும். அடுத்து அன்னதானம். பசியால் வாடியிருக்கும் வறியவர்களுக்கு அன்னதானம் செய்வதனால் ஒரு உயிரை காத்த பலன் கிடைக்கும் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். செல்வ வளம் பெருகி சகல சம்பத்தும் கிடைக்கும். நல்லெண்ணெய் மற்றும் நெய். நல்லெண்ணெய் யாரும் தானமாக பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இதனை கோவில்களில் அன்னதானம் செய்ய பயன்படுத்த நல்லெண்ணெயை கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தானம் செய்வதனால் பிரியும் தருவாயில் உள்ள உயிரையும் மீட்டு கொண்டு வரும் சக்தி உடையது. கடன், வியாதி, கிரகதோஷம் நீங்கி வாழ்வில் நிம்மதி தரும். நெய் தானம். நெய் தானமாக கொடுப்பதனால் நம் வாழ்வில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும். பூக்கள் தானம். பூக்கள் தானம் செய்வதனால் பிறரை மதியாமல் புறக்கணித்த பாவம் நீங்கும். பூக்களைப் போன்ற அமைதியான அழகான வாழ்க்கை கிடைக்கும். தேன் தானம். தேன் தானம் செய்வதனால் பெண்களுக்கு கர்ப்பப்பை வலிமை பெறும், குழந்தை பேறு கிடைக்கும், சுகமான இனிமையான வாழ்க்கை இருக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் தேன் தானம் செய்வதனால் அவர் துறையில் இனிமையான ஒரு மேன்மை கிடைக்கும். அரிசி தானம். யாருக்கு வேண்டுமானாலும் அரிசி தானம் செய்யலாம். கோவில்களுக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். அரிசி தானம் செய்வதால் ஜென்ம ஜென்மமாக தொடரும் தோஷம் நீங்கும். அன்னக்குறை அவர் தலைமுறைக்கே இருக்காது. அன்னபூரணியருள் வீட்டில் நிறைந்திருக்கும். தனதானியம் பெருகும். காய் வகைகள் தானம். நம் முன்னோர்களின் அருள் ஆசி கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். பித்ருக்களின் சாபம் நீங்கும். பழவகைகள் தானம். நாம் தெரிந்தும் தெரியாமலும் சிறு சிறு உயிரினங்களை சித்திரவதை செய்திருப்போம். நமக்கு அது பெரியதல்ல என்றாலும் அதுவும் ஒரு உயிர் அல்லவா? அந்த உயிரினங்களை சித்திரவதை செய்த பாவம் பழவகைகளை தானம் செய்வதனால் நீங்கும். ஞானம் பெருகும். தண்ணீர் தானம். இந்த தண்ணீர் தானத்தால் நோய்கள் நம்மை அண்டாது. பிறவி கர்மா விலகும். முக்கோடி தேவர்களின் ஆசி கிடைக்கும். வற்றாத செல்வம் நிலைத்திருக்கும். ஆடை தானம். உயிரை விட மானம் பெரியது என்பர். அந்த மானத்தை காக்கக்கூடிய ஆடை தானம் எப்பேற்பட்டதாகும். இளவயதில் மரண பயம் நீக்கும். காரியத்தடை விலகும். உடல் வலிமை பெருகும். நாம் உபயோகித்த பழைய ஆடைகளை நன்றாக இருப்பின் அதனை தானம் செய்வதும் நல்லது. குடை தானம். குடை தானம் செய்வதனால் நாம் மோட்சம் பெற்று வர்ண உலகத்தில் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழும் பலன் கிடைக்கும் என்று ஒரு புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். பாய் மற்றும் போர்வை நோய்கள் நம்மை அண்டாது.
தானம் செய்வதால்.
பெரியவர்கள் பெற்றவர்களை கைவிட்டு நிராகரித்த சாபத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அமைதியான நிம்மதியான மரணம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.